Hi friends, welcome to S R I A S Academy. இந்த வீடியோவில் பொது தமிழில் இருக்க சொல்லகராதியில் ஊர் பெயர்களின் மருவு இந்த டாப்பிக்கை ஃபுல்லாக பார்த்துடலாம். ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸில் என்னென்ன கேட்டிருக்காங்களோ இந்த மருவு ரிலேட்டடாக இருக்க கொஷின்ஸ் எல்லாமே மொத்தமாக எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஸோ உங்களுக்கு இது ஒரு குயிக் ரிவிஷனாக இருக்கும், கண்டிப்பாக எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபாஸ்ட்டாக பார்த்துடலாம். ஊர் பெயர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே காலப்போக்கில் மருவி வேறு பேராவோ இல்லை ஒரு ஷார்ட் ஃபார்ம்லேயோ மாறி இருக்கும். ஸோ அதை தான் அந்த மருவு அப்படின்னு சொல்கிறோம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா கொடைக்கானல்ங்கிறத கோடை அப்படின்னு சொல்கிறது, திருச்சிராப்பள்ளினா திருச்சி, நாகப்பட்டினம் நாகை, தஞ்சாவூர் தஞ்சை, இந்த மாதிரி பெயர்கள் வந்து மருவி வர்றது. ஸோ இதெல்லாம் வேணுங்கிறத நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் வேணால் எடுத்துக்கோங்க. நம்ம டைரெக்டாக கொஷின்ஸ் போயிடலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், சரியான இணையை தெரிவு செய்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கும்பகோணம் குடந்தை, இதுதான் கரெக்டு, ரொம்ப இம்பார்ட்டண்ட்டும் கூட. மேக்ஸிமம் ஆஃப் கொஷின்ஸில் வந்து இந்த கும்பகோணம் குடந்தைங்கிறது ரிப்பீட்டடாக கேட்கப்பட்டுட்டே இருக்குது. ஓகேவா, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கும்பகோணம் குடந்தை. நாகை எதுக்கு வரும்னா நாகப்பட்டினம் தான் நாகை வரும். அதே மாதிரி இந்த இதுவும் ரிப்பீட்டடாக கேட்குறாங்க, இந்த புதுக்கோட்டையும் புதுச்சேரியும். இதை கன்ஃபியூஸே பண்ணிக்காம புதுக்கோட்டைனா புதுகை போடுங்க. ஓகேவா, புதுக்கோட்டையில் இக்கு இருக்குல்ல, ஸோ அதை ஞாபகம் வச்சுட்டு புதுகை அதை போட்டுருங்க கரெக்டாக. புதுச்சேரி வந்து புதுவை. ரிப்பீட்டடாக கேட்குறாங்க, இம்பார்ட்டண்ட்டானது இந்த புதுக்கோட்டையும் புதுச்சேரியும் கன்ஃபியூஸ் இல்லாமல் கரெக்டாக எழுதணும். கும்பகோணம் குடந்தை, மயிலாப்பூர் மயிலை, மயிலாப்பூர் மயிலை இதுவும் முக்கியம். மயிலாடுதுறைன்னு வரப்போ அதுக்கு மயூரம் இல்லை மாயூரம்னு வரும். ஓகேவா, அதில் கன்ஃபியூஸ் ஆகிக்கக்கூடாது. மயிலாடுதுறை அப்படின்னு கேட்டாங்கன்னா அதுக்கு மயூரம் இல்லை மாயூரம் வரும். மயிலாப்பூர் தான் மயிலை. ஸோ இதை கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. திருநெல்வேலி நெல்லை, சோழநாடு சோநாடு, உதகமண்டலம் ஊட்டி, ஊட்டியும் வரும் உதகையும் வரும். உதகை ஊட்டி. பொருந்தாத இணையை தேர்ந்தெடுக்கன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? இங்கே பாருங்க, Mannargudi Mannai correct, Udhagamandalam Udhagai correct, Tiruchirappalli Trichy correct. புதுக்கோட்டைக்கு புதுவை கொடுத்துருக்காங்க. இங்கே என்ன வரணும்? புதுக்கோட்டைனா புதுகை தான் வரணும். ஓகேவா, புதுவை எதை குறிக்கும்னா புதுச்சேரியை குறிக்கும்.
நெக்ஸ்ட் பாருங்க, அதே தான் அப்படியே மாற்றி கொடுத்துருக்காங்க. பொருத்தமான இணையை தேர்கன்னு சொல்லிட்டாங்க. திருநெல்வேலிக்கு என்ன வரணும்? நெல்லைன்னு அழைக்கப்படும், வேலி கிடையாது. கோயம்புத்தூர் புத்தூர் கிடையாது. கோவை. புதுச்சேரி புதுவைன்னு இருக்கு, இதுதான் கரெக்ட். ஓகேவா? புதுக்கோட்டை புதுகை, புதுச்சேரி புதுவை, நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்துடலாம். சைதாப்பேட்டை சைதை, கோயம்புத்தூர் கோவை, திருச்சிராப்பள்ளி திருச்சி, தஞ்சாவூர் தஞ்சை. சரியான இணை நாகப்பட்டினம் நாகை, இதுதான் கரெக்ட். சைதாப்பேட்டைங்கிறது சைதை, மன்னார்குடிங்கிறது மண்ணை, திருநெல்வேலி அப்படிங்கிறது நெல்லை. ஸோ நாகப்பட்டினம் நாகை தான் கரெக்ட். உதகமண்டலம் உதகை, வண்ணாரப்பேட்டை வண்ணை. நெக்ஸ்ட் பொறுத்துக கொடுத்துருக்காங்க. கோயம்புத்தூர் கோவை, நாகப்பட்டினம் நாகை, புதுச்சேரி புதுவை, புதுக்கோட்டை புதுகை. Option C. ஊர் பெயரின் மருவை அறிந்து பொருந்தாத இணையை கண்டறிகன்னு கேட்டிருக்காங்க. Puducherry Puduvai correct, Kumbakonam Kudanthai correct, Nagapattinam Nagai correct. புதுக்கோட்டைக்கு புதுமை கொடுத்துருக்காங்க, என்ன வரணும்? புது கை வரணும். ஓகே. தேவக்கோட்டை மருவு வந்து தேவோட்டை, ஒரு ஃப்ளோவாக சொல்றது இருக்குல்ல, தேவக்கோட்டை தேவோட்டை அப்படின்னு சொல்றதுனால தேவோட்டை. சோநாடு அப்படிங்கிறது சோழநாடு. எந்தை தந்தை, மன்னார்குடி மண்ணை. சரியான இணை எதுனா கோயம்புத்தூர் கோவை. நாகர்கோயிலுக்கு நாகை கிடையாது, நாகப்பட்டினத்துக்கு தான் நாகை. மயிலை மயிலாப்பூர். தவறான இணையை கண்டறிய சொல்றாங்க. Kudanthai Kumbakonam correct, Udhagai Udhagamandalam correct, Coimbatore Kovai correct, Pudukkottai Pudugai. ரிப்பீட்டடாக வந்துட்டே இருக்கும் பாருங்க, சில ஊர்கள் தான். லாஸ்ட்ல அது என்னென்னு கொடுத்துருக்கேன். கோயம்புத்தூர் கோவை. தில்லை என அழைக்கப்படும் ஊர் எது? தில்லை என அழைக்கப்படும் ஊர் சிதம்பரம். நெக்ஸ்ட் பொறுத்துக. தஞ்சாவூர் தஞ்சை, திருநெல்வேலி நெல்லை, கோயம்புத்தூர் கோவை, கும்பகோணம் குடந்தை.
திருநின்றவூர் எனும் ஊர் பெயரின் மருவு திண்ணனூர். திருநின்றவூர் அப்படிங்கிறது மருவி திண்ணனூர் அப்படின்னு அழைக்கப்படுது. நெக்ஸ்ட்டு தவறாக கொடுத்துருக்கிறது எதுன்னு கேட்குறாங்க. ஸோ திருச்சிராப்பள்ளி, திருச்சி, திருநெல்வேலி, நெல்லை, உதகமண்டலம், உதகை கரெக்டு. கொடைக்கானலையே கோவைன்னு அழைக்கிறோமா? இல்லை, கொடைக்கானலை கோடைன்னு சொல்லுவோம். ஓகேவா? கோவைங்கிறது எதுக்குன்னா கோயம்புத்தூர் தான் கோவை. தவறான மருவு எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ தஞ்சாவூர், தஞ்சை, திருநெல்வேலி, நெல்லை, புதுக்கோட்டை, புதுகை, மயிலை, மயிலாடுதுறை கொடுத்துருக்காங்க. இதுதான் தப்பு. மயிலாடுதுறைங்கிறது எதுக்கு வரும்? மயூரம் அல்லது மாயூரம். மயிலை எதுக்கு வரும்? மயிலாப்பூருக்கு தான் மயிலாப்பூர், மயிலை. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நெக்ஸ்ட் சரியான இணை எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ மயிலை மயிலாப்பூர், நெல்லை திருநெல்வேலி, சைதை சைதாப்பேட்டை. கும்பகோணத்துக்கு கும்பைன்னு கொடுத்துருக்காங்க, அது தப்பு. கும்பகோணம்னா குடந்தை தான் கரெக்டு. பொறுத்துக. Saidai Saidapet, Pudugai Pudukkottai, Puduvai Puducherry, Nagai Nagapattinam. Answer option A. Kovanputhur. Kovanputhur தான் கோயம்புத்தூர். வானவன் மாதேவி. வானவன் மாதேவி எப்படி அழைக்கப்படுது அப்படின்னா மானாம்பதி அப்படின்னு அழைக்கப்படுது. ஸோ இவ்வளோ கொஷின்ஸு இதெல்லாம் வந்து ரிப்பீட்டடாக கேட்டது, அது தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது எல்லாமே இம்பார்ட்டன்ஸ் அதிகம், ஏன்னா திரும்ப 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 கேட்டுகிட்டே இருந்திருக்காங்க. ஓகேவா? அந்த கும்பகோணம் குடந்தைங்கிறதெல்லாம், அதே மாதிரி புதுக்கோட்டை புதுச்சேரி, இது எல்லாமே ரிப்பீட்டடாக நிறைய தடவை கேட்டிருக்காங்க. ஓகேவா? நிறைய கொஷின் பேப்பரை வந்து அனலைஸ் பண்ணி தான் உங்களுக்கு இதை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதே ரிப்பீட்டடாக வச்சா நல்லா இருக்காதேங்கிறதுக்காக தான் இதெல்லாம் என்னென்ன ரிப்பீட்டடாக இருக்குன்னு சொல்லி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இல்லை மற்றபடி பார்த்தீங்கன்னா இதுலேயே உங்களுக்கு ஒரு நூற்றம்பது கொஷினுக்கு மேலே வந்திருக்கும் ரிப்பீட்டான கொஷின். ஸோ இந்த தனியாக ரிப்பீட்டட்னு கொடுத்துருக்கிறத வந்து நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இதில் தப்பே பண்ணிடாதீங்க. ஓகேவா? கண்டிப்பாக இதில் ஒரு மார்க் இல்லை சில இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு மார்க் வரைக்கும் கூட கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஒரு பொறுத்துக ஃபார்மெட்லேயோ இல்லை ஒரு தவறான இணையை தேர்ந்தெடு அந்த ஃபார்மெட்லேயோ மூணு மார்க் வரைக்கும் மேக்ஸிமம் கேட்டிருக்காங்க. அட்லீஸ்ட் மினிமம் ஒரு மார்க்காவது வரும் உங்களுக்கு. ஊர் பெயர்களின் மருவு நல்லா படிச்சுக்கோங்க. எக்ஸாமுக்கு நல்லா படிங்க. இன்னும் தமிழில் இதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் நிறைய இருக்குது. உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோவாக அடுத்தடுத்து நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் ஹாப்பி லேர்னிங்.